நாதனை வந்தனம் செய்திடவே.
வைகுந்தநாதனை வந்தனம் செய்திடவே,
வைகுந்தநாதனை வந்தனம் செய்திடவே,
வைகுந்தநாதனை வந்தனம் செய்திடவே, வாழ்வில் வழி காணும்,
வாழ்வில் ஒளி காணும்,
வாழ்வில் வழி காணும், வல்வினைகள் ஓடும், வாழ்வில் வழி காணும், வல்வினைகள் ஓடும், பற்கடல் வாசல் பதம் பணிந்திடுவோம்,
பார்க்கிற வாசல் பதம் பணிந்திடுவோம்,
விமோசனம் அடைந்திடுவோம், பற்கடல் வாசல் பதம் பணிந்திடுவோம். பக்தர்க்கருள்பவனே பரந்தமா கண்ணா பாரினில் உனை பாட பரமர் தந்தருள்வார்,
பாரினில் உனை பாட பரமர தந்தருள்வார்.
பக்தர்க்கருள்பவனே பரந்தமா கண்ணா பாரினில் உனை பாட பரமர் தந்தருள்வார். கேட்டில் ஒரு புகழே
நாராயணா
கேட்டில் ஒரு புகழை எதிர்கால நாளும் இல்லை, கேட்டில் ஒரு புகழை எதிர்கால நாளும் இல்லை, எழுந்தவனே உன்னை கண்டாத நாளும் இல்லை,
என்னவனே உன்னை
பாற்கடல் வாசல் பதம் பணிந்திடுவோம்,
பார்க்கடல் வாசல் பதம் பணிந்திடுவோம்,
விமோசனம் அடைந்திடுவோம்,
பார்க்கடல் வாசல் பதம் பணிந்திடுவோம்.
ஓம் நமோ நாராயண, ஹரி ஓம் நாராயண, நமோ நமக நாராயண. பராபரத்தில் பரந்தோன்றி, பரத்திலே சுமந்தோன்றி, சிவத்திலே சக்தி தோன்றி, சக்தியிலே சதாசிவம் தோன்றி, சதாசிவம் மகேஸ்வரன் தோன்றி, மகேஸ்வரர் ருத்ரன் தோன்றி, ருத்ரன் மகாவிஷ்ணு தோன்றி, மகாவிஷ்ணு பிரம்மா தோன்றி, பிரம்மாவில் அப்பு தோன்றி, அப்புவில் வாயு தோன்றி, வாயுவிலே பிருகு தோன்றி, பிருகுவில் அன்னம் தோன்றி, அன்னத்தவச்சிகள் தோற்றுவிக்கப்பட்டன. சிருஷ்டி திதி சங்காரம் சொல்லக்கூடிய முத்துளுக்கு பெருமையாக விளங்கக்கூடிய சிருஷ்டிகர்த்தா பிரமன் உலக உற்பத்திக்காக முதலே நான் தோற்றுவிக்கப்பட்டான். அவர்களோ இல்லறத்தை நாடாமலே துறவரத்தை நாடி சுட்டுவிட்ட ஒரு நடத்துக்காக கோபம் கொண்ட பிரமன் என்று 10 வழி படைத்தான். அப்படி படைத்து நீங்களாவது உலகத்தை உத்தரவிட்டான் பிரமன். அந்த வழியில் அனைவருமே நடந்தார்கள். யாவற்றும் இடமது அகற்று துரும்பது கை கொண்டு அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, சோத்திர பிரியா சூர்யா, நடனப்பிரியா ருத்ரா, கணிப்பிரியா கந்தா, கரகர பிரியா சுரபா, கலகப்பிரியா நாரதான் சொல்லக்கூடிய இது நான் அதிக வழக்கம் சத்தியலோகத்தை அதிபதியாக வீட்டிருக்கக்கூடிய அந்த சிருஷ்டிகர்த்தா பிரமனுக்கு ஆசீர்வாதம் பெற்று இரண்டாவதாக வைகுண்டம் சென்று அங்கு காக்கும் கடவுள் அந்த பரந்தாமனை வணங்கிவிட்ட முதலில் மூன்றாவதாக கைலாய மலை சென்று அங்கு அறுபடைக்குள்ள உலகெல்லாம் உணர்ந்து ஒருவருக்கரியவன் நிலவுலாவின் நீர்மினி மேனியின் அழகில் ஜோதிவன் அம்பல தாடுவான் வளர்ச்சிடம்படி வாழ்த்தி வளவுண்ட அப்பேற்பட்ட அந்த கைலாசநாதனையும் அந்த பிரசன்னால் மிகவிட்ட போதிலும் வேலிமலை சாரல் உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் வருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் தருவாய் உருவாய் ததியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் முருகா என்கின்ற வேலிமலை சாரல் புறமாக வருமானாலும் கூட ஒரு நாளைக்கு உடத்தை தங்கி ஒரு கழகத்தை செய்யணும். ஒருவேளை அந்த கழகத்தை செய்யும் சிரசாகப்பட்டதோ ஆயிரத்தெட்டு சுக்காக. அதனாலதான் இந்த பூலகத்துக்கு வரணும்னாவே ஒரு வகையில பயம். இறைவன் படைச்சது மொத்தம் 14 உலகத்தை படைச்சிருக்கேன். அந்த 13 உலகத்துக்கு போற பொழுது எனக்கு ஒன்னும் பயம் இல்லை. ஆனா இந்த பூலகத்துக்கு வரணும்னா மட்டும்தான் பயம். ஏன் மண்டை வெடிக்கிறதுல உங்களுக்கு அவ்வளவு பெரிய சந்தோஷம். தன்வினை தன்னை சுடும், ஓட்டப்பம் வீட்டை சுடும். பாருங்க, இந்த உலகத்துல அன்னைக்கே மிகப்பெரிய ஒரு பணக்காரன் யார்? இன்னைக்கு எத்தனை பேர் பணக்காரா இருக்கேன். ஆனா அன்னைக்கே மிகப்பெரிய ஒரு பணக்காரன் யாருன்னு கேட்டு அவன் தான் பட்டினத்தான். இந்த காசு போனா இதெல்லாம் தேவையாடான்னு வெறுத்து ஒதுக்கிட்டு ஓடிக்கிட்டே இருந்தேன். அக்கா பார்த்தா, தம்பி விட்டோம்னா நம்ம குடும்பத்துக்கு அவமானத்தை ஏற்படுத்தலாம்னு சொல்லி அவனுக்கு பிடிச்ச அப்பத்தை சுட்டு வீட்டுல வச்சு தம்பி வீட்டுக்கு வா சாப்பிட்டு போலாம்னு கூப்பிட்டா. ஆசையோட அவன் போன தட்டு நிறைய அப்பம். ஒரு அப்பத்தை எடுத்து கையில பாக்குறேன், உள்ள விஷம். அப்பத்தான் பாக்குறேன், அக்கா நம்மளை கொல்றதுக்காண்டி அப்பத்துக்குள்ள விஷத்தை வச்சிருக்காளே அப்படின்னு நினைச்சு ஒரு அப்பத்தை தூக்கி ஓட்டு மேல வீடு தீ பிடிச்சி எரிஞ்சிச்சான். அதைத்தான் சொன்னான், தன்வினை தன்னை சுடும் ஓட்டப்பம் வீட்டை சுடும் அன்னைக்கு அவன் வெளியே வந்து சேர்ந்துட்டான். அப்பேற்பட்ட இந்த புண்ணிய பூமிக்கு வர்ற பொழுது ஒரு கையில பயந்தான். இருந்தாலும் கூட எமது கழக வெற்றி அடைய வாழ்க்கையில எந்த ஒரு வேலையை தொடங்கணும்னாலும் முத முத கும்பிடுற தெய்வம் அந்த விநாயகர் பெருமான். அத்தி முகத்தோனை அரணார் திருமகனை சக்தியின் புதல்வனை சித்தியின் கணவனை புத்தியின் நிரூபி நித்தம் தொழுவன் என்கின்ற செல்வமெல்லாம் அள்ளித்தரக்கூடிய அந்த செல்வ கணபதியை வணங்கி துவக்குவோம் கழகத்தை. நாராயண செல்வ கணபதியே எங்கள் குல சித்தி விநாயகனே,
செல்வ கணபதியே எங்கள் குல சித்தி விநாயகனே,
செல்வ கணபதியே எங்கள் குல சித்தி விநாயகனே, சிவகுல தவ கொழுந்தே
சிவகுல தவ கொழுந்தே
என்னை இங்கு சீருட ஆள்பவனே.
செல்வ கணபதியே எங்கள் குல சித்தி விநாயகனே.
ஆதிக்கும் காரணனே பிள்ளை முக ஆனந்த பூரணனே.
ஆதிக்கும் காரணனே பிள்ளை முக ஆனந்த பூரணனே.
ஆதிக்கும் காரணனே பிள்ளை முக ஆனந்த பூரணனே. பிள்ளையாரே கணேசா மும்மூர்த்திக்கு பெரியவனே நேசா.
பிள்ளையாரே கணேசா மும்மூர்த்திக்கு பெரியவனே நீசா.
செல்வ கணபதியே எங்கள் குல சித்தி விநாயகனே. வாமன மாயவனா வெற்றி கொள்ள வாழ்த்துக்க சொன்னவனே.
வாமனமாயவனா வெற்றி கொள்ள வாழ்த்துக்க சொன்னவனே.
வாமன மாயவனா வெற்றி கொள்ள வாழ்த்துக்க சொன்னவனே. கீதையை எழுதி தந்த வக்ரதுண்டி கீர்த்தி விநாயகனே.
கீதையை எழுதி தந்த பக்கதுணி கீர்த்தி விநாயகனே.
செல்வ கணபதியே எங்கள் குல சித்தி விநாயகனே. வாமன மாயவனா வெற்றி கொள்ள வாழ்த்துக்க சொன்னவனே.
வாமன மாயவனா வெற்றி கொள்ள வாழ்த்துக்க சொன்னவனே.
வாமன மாயவனா வெற்றி கொள்ள வாழ்த்துக்க சொன்னவனே. பிள்ளையாரே கணேசா மும்மூர்த்திக்கு பெரியவனே நேசா.
பிள்ளையாரே கணேசா மும்மூர்த்திக்கும் பெரியவனே நேசா.
செல்வ கணபதியே
எங்கள் குல சித்தி விநாயகனே.
சிவகுல தவ கொழுந்தே
சிவகுல தவ கொழுந்தே என்னை என்று சீருடன் வாழ்பவனே.
செல்வ கணபதியே எங்கள் குல சித்தி விநாயகனே. இப்படி நன்றி. இப்படி ஒரு அந்த முனைப்பு அழைக்கப்பட்ட வள்ளிமலை சாரல் அங்கார முள்ளடிக்கு ஐம்பொழி சுத்தருத்து தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவதற்கான அழகான இடம் பெருமையான இந்த சோலை. இந்த இடத்தை வைத்து பார்க்கின்ற பொழுது அற்புதமான இந்த இடத்துல என்ன நடக்க போகுது யாருக்காவது தெரியுமா? அது எது வேணாலும் நடக்கட்டும், அது ஒரு பெரிய பிரச்சனையே இல்ல. இங்க நான் ஏன் வந்திருக்கேன்னு யாருக்காவது தெரியுமா? எப்பா தாள மணிமுத்து தெரியுமா? இங்க என்ன வேலையா நான் வந்திருக்கேன்னு தெரியுமா?
என்ன வேலை?
கல்யாணம்.
கல்யாண வேலையா நான் வந்திருக்கேன். கல்யாணம் 8 வகையான பிரம்மம், பசுபத்தியம், ஆருடம், தெய்வம், ஆசுரம், ராக்கதம், காந்தர்வம், பைசாசம். அது 8 வகை திருமணம். ஆனா அந்த 8 வகை திருமணமும் அன்னைக்கு சரியா நடந்துச்சு. ஆனா இன்னைக்கு நடக்குதான்னா சந்தேகம் தான். ஒரு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா அற்புதமான விஷயம் முன்னோர்கள் அழகா அந்த கல்யாணத்துக்குள்ள ஒவ்வொன்னா பிரிச்சு அற்புதமான விஷயத்தோட அன்னைக்கு நடந்தது கல்யாணம். ஆனா இன்னைக்கு நடக்கிறது கல்யாணமா அப்படின்னு நினைக்கிற பொழுது ஒரு வழியில வருத்தம். அதனால தான் கொடுத்த ஒரு புள்ளி வர உலக நாட்டுல, அதுவும் இந்தியாவுல, அதுவும் தமிழ்நாட்டுல மட்டும்தான் விவாகரத்து அதிகங்கிறேன். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய அந்த கல்யாணம், அந்த கல்யாணம் சரியா நடக்குது அப்படின்னா சந்தேகம் தான். காரணம் என்ன? அழகா சொன்ன நம்ம ஆளு, தை பிறந்தால் என்ன வழி பிறக்கும்? தை பிறந்தால் வழி பிறக்கும். நம்ம தான் சொன்னேன், பிறக்கும் போது தை பிறந்தா என்ன வழி பிறக்கும்? இடுப்பு வழியா, கை வழியா? தை நம்மால சொல்றதுல ஒவ்வொன்றுலயும் ஒரு காரணம் இருந்தது. தை பிறந்தால் வழி பிறக்கும். தை பிறந்தால் எப்படி வழி பிறக்கும்? வழி பிறந்தது. ஆனா இன்னைக்கு மனுஷனுக்கு எந்த உழைப்புமே இல்லை. அன்னைக்கெல்லாம் அறிவியலும் ஆன்மீகமும் கலந்து நம்ம வாழ்க்கைக்குள்ள பயன்படக்கூடிய அத்தனை அற்புதமா நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதனாலதான் இன்னைக்கும் தை மாதம் 1ஆம் தேதி நம்ம உட்கார்ந்துருக்க என்ன பண்ணுவோம் தெரியுமா? தை மாதம் 1ஆம் தேதி ஆவாரம்பூ, மா இலை, நீங்க சொல்ற அந்த பொங்கப்பூ, இது மூணையும் ஒன்னா சேர்த்து முதல்ல வயல்ல சனிமூலையில வைக்கணும்டாங்க, அடுத்து வீட்டுல வைக்கணும்டாங்க. ஏன், என்ன காரணம்? அதை கொண்டு போய் ஏன் வயல்ல வைக்கணும்? அன்னைக்கு வேலை இருந்துச்சு. அதைத்தான் சொன்னான், தை பிறந்தால் வழி பிறக்கும். 5 ஏக்கர்ல விவசாயத்தை பண்ணி வச்சிருந்தேன். அந்த பக்கம் ஒருத்தன், இந்த பக்கம் 10 ஏக்கர்ல ஒருத்தன் விவசாயம் பண்ணி வச்சிருந்தேன். அந்த பக்கம் உள்ள வயக்காரன் கேட்டேன், ஐயா என் வயலுக்கு போகணுமே, உன் வயல்ல கருதெல்லாம் விளைஞ்சு வரப்பு மேல சாஞ்சு கிடக்க, இந்த கருதை மிதிச்சுக்கிட்டு என்னால போக முடியாது, என் வயலுக்கு போறதுக்கு எனக்கு எப்ப வழி கிடைக்கும்னு கேட்டேன். அதுக்கு அவன் சொன்னேன், கவலைப்படாதடா, தை பிறந்துருச்சுன்னா அறுவடை நாள் வந்துடும், வரப்பு சும்மா கிடக்கும், நீ போறதுக்கு நல்ல வழி கிடைக்கும்டாங்க. இதைத்தான் சொன்னான், தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு அழகா சொல்லி வச்ச விஷயத்தோட அன்னைக்கு எல்லாம் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா ஒரு மாப்பிள்ளை வீட்டுக்காரன் முதல்ல செய்ய வேண்டிய வேலை, வயல்ல விளைச்சி எடுத்து ஒரு மரக்க நிலை எடுத்து உரிக்கணும்டா, அரைக்க சொல்லல, உரிக்கணும்டா, உரிச்சேன், அரிசியாக்கின, பதப்படுத்தின, அதுதான் அர்ச்சனை அரிசின்னு பேரு. ஒரு பொண்ணு மாப்பிள்ளை மணவரையில உட்கார்ந்து இருக்க பொழுது உங்க கையால அள்ளி போடுகிறே அர்ச்சனை அரிசி. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையின் ஆரம்பம் அர்ச்சனை அரிசி. அதே மனுஷன் இறந்துட்டா அதை வாயில ஓடுறது அரிசி. அப்ப ஆரம்பமும் அரிசி, முடிவு அரிசி தான்.
அதனால தான் சொன்னேன், அஞ்ச மட்டும் இன்னைக்கு சாப்பிடாதடான்ட்டேன். வெள்ளையா இருக்கிற அஞ்ச அன்னைக்கு சாப்பிட சொன்னேன், வெள்ளையா இருக்கிற அஞ்ச இன்னைக்கு சாப்பிடாதடான்னு. முதல்ல அரிசி வெள்ளை, அடுத்து சக்கரை சீனி வெள்ளை, அடுத்து மைதா வெள்ளை, அடுத்து பால் வெள்ளை, அடுத்து முட்டை வெள்ளை. இது அஞ்சையும் சாப்பிடாதான்னு இன்னைக்கு சொல்றேன். அஞ்சு அன்னைக்கு சாப்பிட சொன்னா இன்னைக்கு சாப்பிட வேணாங்கிறேன். எவ்வளவு மாறுபாடுகள் அழகான பெருமையான சொல்லி இடத்து வைத்து பார்க்கின்ற பொழுது அற்புதமான இடத்து பெருமையோடு வர்ணிக்கணும் அப்படின்னு மனசுக்குள்ள கூட அழகு நிறைந்த இந்த சோலையை பார்க்கின்ற பொழுது அற்புதமான அன்பான இந்த உள்ளத்தை எல்லாம் ஒத்து கவனிக்கின்ற பொழுது எத்தனை மலர்கள் மலர்ந்திருந்தாலும் கூட அற்புதமான இந்த முகத்துக்கு மிஞ்சிய அழகு எதுவும் அல்லுடைய காரணத்தோடு அன்பு மலர்களே நம்பியிருங்களே நாளை நமதே,
இந்த நாளும் நமதே,
தருமம் உலகிலே இருக்கும் வரையிலே நாளை நமதே,
இந்த நாளும் நமதே.
தாய் இந்த உலகத்தில் மிக சிறந்தவள் தாய். தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. இந்த உலகத்துல தாய் அம்மா. அம்மா அழகான ஒரு ஆம்பளை பிள்ளையை பெத்தெடுத்துட்டான், அவ படுற சந்தோஷம் இருக்கே, அவ்வளவு பெரிய சந்தோஷம். அன்னைக்கு அம்மா ஆம்பளை புள்ளதான் வேணும்னு நினைச்சா, இன்னைக்கு எந்த அம்மாவும் ஆம்பளை புள்ள வேணாம்னு நினைக்கிறா. என்ன காரணம் தெரியுமா? அம்மாவுக்கு புள்ள எதுவும் செய்யறது இல்ல. காரணம், அம்மா அழகான ஆம்பளை புள்ளைய பெத்தெடுத்த உடனே அந்த அம்மா அந்த ஆம்பளை புள்ளைய பால் ஊட்டி சீராட்டி வளர்க்கிற விதம் இருக்கிறது பாருங்க, எவ்வளவு அற்புதம். என்ன பெத்த ராசா ஒரு வாய் சாப்பிடியாம்பா, என்ன பெத்த என் மகனே நீ இப்படி வாழணும்டாம்பா, என்ன பெத்த என் செல்லமே இந்த உலகத்துல நீ இப்படி இருக்கணும்பா. அம்மா அவ பெத்த புள்ளைய என்ன பெத்தவனே என்ன பெத்தவனேன்னு அம்மா சொன்னா அந்த புள்ளைய அந்த அம்மாவை பெத்த இல்ல. அழகான காரணம் சொன்னா அம்மா, மகனே ஏன் தெரியுமாடா உன்ன எங்க அப்பனுக்கு சமமா என்ன பெத்தவனே என்ன பெத்தவனேன்னு நான் ஏன் சொல்றேன் தெரியுமா? அன்னைக்கு எங்க அம்மாவும் எங்க அம்மாவும் சேர்ந்ததுனால நான் பிறந்தேன். பெரியவளாகி உங்க அப்பனுக்கு வாக்கப்பட்டு உன்னை 10 மாசம் வயிற்றுல சுமந்தேன். 10வது மாசம் நீ வெளியில வந்துட்டீன்னா அதுக்கு பிரசவம்னு பேரு. ஒருவேளை அதுல சிக்கல் ஏற்பட்டா என் உயிர் போகுமோ அல்ல ஓ உயிர் போகுமோ அது எனக்கு தெரியாது. ஆனா அன்னைக்கு எங்க அப்பன் கொடுத்த உயிரை விட இன்னைக்கு நீ எந்த பிரச்சனை இல்லாம வெளியில வந்து மீண்டும் இந்த அம்மாவுக்கு உயிர் கொடுத்திருக்க, எங்க அப்பன் கொடுத்த உயிரை விட நீ கொடுத்த உயிர் முக்கியம். அதனால தாண்டா எங்க அப்பனுக்கு சமமா உன்ன என்ன பெத்த ராசா அப்படின்னு கொஞ்சம் ரகசியத்தை சொன்னவள் அம்மா. ஆனா அந்த தாய மயன் இன்னைக்கு மதிக்கிறானா அப்படின்னா சந்தேகம்தான். அப்படின்ற ஒரு காரணத்தோடு தாய் வழி வந்த பங்கங்கள் எல்லாம் ஓர் வழி சென்று நேர் வழி சென்றால் நாளை நமதே. காலங்கள் இன்னும் சோலையில் வளர்ந்து காய்கனியாகும் நமக்கென்ன வளர்ந்த நாளை நமதே.
நாளை நமதே, இந்த நாளும் நமதே.
பாசம் என்னும் ஓர் வழி வந்த பாசமலர் கூட்டம் மலையில் அமைவதுதானே வாழ்க்கை பூந்தோட்டம். பாசமென்னும் ஓர் வழி வந்த பாசமலர் கூட்டம் மலையில் அமைவதுதானே வாழ்க்கை பூந்தோட்டம். தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவிய சிந்து.
மூன்று தமிழும் ஓரிடமிருந்து பாட வேண்டும் காவிய சிந்து.
அந்த நாள் நினைவுகள் எந்த நாள் மாறாது.
அந்த நாள் நினைவுகள் எந்த நாளும் மாறாது.
நாளை நமதே,
இந்த நாளும் நமதே.
வீடு என்னும் கோவிலில் வைத்து வெள்ளி தீபங்களே, குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே. வீடு என்னும் கோவிலில் வைத்து வெள்ளி தீபங்களே, குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே. நாடு வீடும் உங்களை நம்பி நீங்க தானே அண்ணன் தம்பி.
நாடு வீடும் உங்களை நம்பி நீங்க தானே அண்ணன் தம்பி.
எதையுமே தாங்கிடும் இதயம் மாறாது.
எதையுமே தாங்கிடும் இதயம் என்று மாறாது.
நாளை நமதே,
இந்த நாளும் நமதே.
நாளை நமதே,
இந்த நாளும் நமதே.
இப்படி அழகாக அற்புதமாக நடத்தி வைத்துக் கொள்ளலாம். நன்றி. இருந்தாலும் ஒரு அழகான சோலை பெருமையான நடத்தி பார்க்கின்ற பொழுது அனதற்கு மரங்கள் அழகான சோலைகள் வானத்தை துளைத்துகின்ற வண்ண மேகங்கள் ஓடி நீரோடி விடுகின்ற புக்களும் கணித ஆணவோசியும் கண்ணை கொண்ட அழகு மலைகளையும் பார்க்கின்ற பொழுது அழகான ஒரு சோ.
அழகான இடத்துல பெருமையான ஒரு கானம் ஆரோலம் சோ சோ கணம். நான் எல்லா இடத்துலையும் சொல்வதை போல இன்னைக்கு நம்ம வாழ்க்கைக்குள்ள எவ்வளவோ விஷயம் புதஞ்சிருச்சு. ஆனா அதுலயும் பாருங்க, நாங்க தமிழ்நாடு ஃபுல்லா சொல்ற மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லா நாடகத்துக்கு போறோம். இருந்தாலும் கூட இந்த பணியிலும் பணியோடு இந்த நாடகத்தை பார்க்கணுங்கிறதுக்காக உட்கார்ந்துருக்கீங்க. பார்க்கணும். நாடு கூட்டழகு, இந்த நாட்டுல என்ன விஷயம் நடந்துச்சோ அதை தேடி கண்டுபிடிச்சு உங்கள்கிட்ட சேர்க்கணும். இதுதான் இந்த நாடகத்துடைய தன்மையே, வேற ஒண்ணும் இல்லை. இல்லையா? அன்னைக்கெல்லாம் எவ்வளவோ நிகழ்ச்சி, இன்னைக்கு எவ்வளவோ நிகழ்ச்சி. இன்னைக்கு உலகம் கைக்குள்ள வந்துருச்சு. அப்படி வந்த பொழுது இன்னைக்கும் நம்முடைய கலாச்சாரம் மாறாமல் இந்த நாடகத்தை வச்சு நம்ம பார்க்கணும் அப்படின்னா என்ன காரணம் தெரியுமா? இந்த நாடகத்துல மட்டும்தான் நல்ல விஷயம் கேட்க முடியும், வேற எதுலையுமே முடியாது. இதுக்கு அழகான ஒரு காரணம். என்ன காரணம் கேளுங்க. மற்ற நிகழ்ச்சி எவ்வளவோ வந்துருச்சு, ஆடல் பாடல் வந்துருச்சு, எவ்வளவோ நிகழ்ச்சி வந்துருச்சு. ஆனா அந்த நிகழ்ச்சி எல்லாம் சரியா ஒரு 8 மணி 9 மணிக்கு ஆரம்பிச்சு 2 மணிக்கு அந்த நிகழ்ச்சி முடிஞ்சிடும். அந்த நிகழ்ச்சியை பார்த்து இந்த கூட்டத்தில் உள்ள ஒரு அம்மா இன்னொரு அம்மாவை வா வீட்டுக்கு போவோம்னு கூப்பிடுவா. நிகழ்ச்சி முடிஞ்சிருச்சு வா வீட்டுக்கு அப்படின்னு அம்மா கூப்பிடுவா. அதுக்கு அந்த அம்மா என்ன சொல்லுவா தெரியுமா? இன்னும் விடியலேம்பா. 2 மணிக்கு பொழுது விடியாது, விடியலேம்பா. அந்த விடியலேங்கிற வார்த்தை பொழுது விடியல்னு அர்த்தம் அல்ல, நம்ம வாழ்க்கையே இந்த விடியலன்னு நம்ம வாயால சொல்லக்கூடிய வார்த்தை. ஆனா இந்த நாடகம் சரியா 10 மணிக்கு ஆரம்பிச்சு 5:30 மணிக்கு முடியிற பொழுது முடிஞ்சிடும். அதே அம்மா விடிஞ்சிருச்சு வா வீட்டுக்கு போவோம் வா. அந்த விடிஞ்சிருச்சுங்கிற வார்த்தை பொழுது விடிஞ்சதுக்கு அர்த்தம் அல்ல, இந்த நாடகத்தை பார்த்தா நம்ம வாழ்க்கையே நல்ல விதமா விடிஞ்சிருச்சுன்னு சொல்லக்கூடிய வார்த்தை. அதனாலதான் இந்த நாடகத்தை வச்சு நம்ம பார்க்கிறோமே தவிர.